அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு கத்திரிக்காய் செடியில் எவ்வளோ பிஞ்சுகள் பாருங்கள், லைனாக பிஞ்சுகள் தான். அப்படியே ஒரு கத்திரிக்காய் செடி முழுவதுமாகவே பிஞ்சுகள் தான் இருக்காங்க. அந்த பிஞ்சுகள் அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டலான்னு தான் மாடிக்கு வந்திருக்கேன் நான். ஃபுல்லாக இது ஒரு கிளை, ஃபுல்லாக கிளை முழுவதுமே வெறும் கத்திரி பிஞ்சுகள் தான். அடுத்த கிளை சேம் கொத்து கொத்தாக இருக்காங்க பாருங்க. அப்படியே கத்திரி நாற்று பாருங்கள். அடுத்தது இதெல்லாம் இப்போ புது செடிங்க தான். இவங்களும் பூ பூத்து பிஞ்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே காராமணி கொஞ்சம் அறுவடை பண்ணிடலாம். ஒரு 10 காய் கிட்ட இருக்குது. இன்னும் ஒரு பச்சை மிளகா செடி எல்லாமே பூ விட்டுருக்காங்க, இன்னும் காயே வரல. கத்திரிக்காய் செடியும் அந்த மாதிரி தான். நமக்கு எல்லாமே நிறைய பிஞ்சுகள் வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் தான் நம்ம கரெக்டாக பார்த்து நம்ம அறுவடை எடுக்கணும். தண்ணி சரியான அளவு ஊற்றணும். எல்லாமே கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டியது இருக்குது. ஃபுல்லாக நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்காங்க. ஒவ்வொரு செடியிலையுமே பிஞ்சுகள் தான். கத்திரி நாற்று பாருங்கள். அடுத்தது இதெல்லாம் இப்போ புது செடிங்க தான். இவங்களும் பூ பூத்து பிஞ்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பச்சை மிளகாய் செடி ஃபுல்லாக மயில் மாணிக்கம் அப்படியே படர்ந்து வந்திருக்காங்க ஃபுல்லாக. அடுத்த கத்திரிக்காய் செடியிலையும் நிறைய பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இது செடி சின்னதாக தான் இருக்குது, ஆனால் பிஞ்சுகள் நிறையா வந்திருக்காங்க. மிளகாய் செடி நம்மக்கிட்ட ஒரு 6-7 செடி இருக்குது. எல்லாம் நல்லா பெருசாக இருக்காங்க. எல்லாத்துலேயும் பூ விட்டுருக்காங்க. காய்கறி இது காய் காய்க்கிற ஸ்டேஜ் வந்துட்டாங்க, ஆனால் இன்னும் காய்க்கல. பச்சை மிளகாய் ஃபுல்லாக எவ்வளோ பெரிய செடி படர்ந்துருக்காங்க பாருங்கள். அடுத்த பச்சை மிளகாய் செடியில் ஒரு பச்சை மிளகாய் காய்ச்சி பழுத்துட்டாங்க. 1 இல்லை 2.